இன்றைய உணவு. உனது ஆற்றலாலும் அல்ல, வலிமையாலும் அல்ல, ஆனால் எனது ஆவியாலே ஆகும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். சக்கரியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 4 அருள்வாக்கு 6. அன்பிற்குரியவர்களே, பொதுமக்கள் கடந்து செல்லும் அகலமான பாதை ஒன்றின் குறுக்கே கல் ஒன்று இருந்தது. அப்பாதையின் ஓரத்தில் அத்திமரத்தின் கீழ் அமர்ந்திருந்த இறையடியவர் ஒருவர், யாராவது இக்கல்லை நகர்த்தி ஓரமாக போடுகிறார்களா என பார்த்து கொண்டிருந்தவராய், அதற்கான முயற்சியில் கூட யாரும் இறங்கியதாக தெரியவில்லையே என வருந்தி, பொழுது சாயும் நேரம் கையில் விளக்கொன்றை பிடித்தவராய், யாரும் தடுக்கி விழாமல் இருக்க விலகிச் செல்லுமாறு அதன் வழியாக வந்தவர்க்கெல்லாம் வழிகாட்டியாய் நின்று உதவினார். பொழுது விடிந்ததும் இறையடியவரோ தாமாக முன்வந்து அக்கல்லை ஓரமாக நகர்த்திட முயற்சித்தார். இயலாமல் போகவே, ஆண்டவரே, என் வலிமை மிகவும் குறைவு, ஆற்றலானவரே எனக்கு துணையாக வாரும் என வேண்டிக் கொண்டார். அவ்வழியாக வந்த இளைஞர் இருவர் அப்பெரிய தடைக்கல்லை நகர்த்தி அருகிலுள்ள அத்திமரத்தின் கீழ் சேர்த்திட, திரும்பி வந்து பார்த்தபோது அக்கல் இருந்த இடத்தில் புதையல் ஒன்றை கண்டிட, இறை அடியவரிடம் ஆலோசனை கேட்க, அவரோ புதையலை மூன்றாக பங்கிடுங்கள் என்று கூற, இளைஞருள் ஒருவனோ, நீரோ இறை அடியவர், உமக்கு எதற்கு ஒரு பங்கு என்று கேட்டிட, இறை அடியவரோ, ஒவ்வொருவரும் அடுத்திருப்பவரை தம் திராட்சை கொடியின் கீழும் அத்திமரத்தின் கீழும் தங்கி இளைப்பாற அழைப்பார். சக்கரியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 3 அருள்வாக்கு 10 நினைவு கூர்ந்தவராய், இயேசு பசியாய் இருந்தபோது அத்திமரத்தில் இலைகளைத் தவிர வேறு எதையும் காணாதவராய், இனி உன் கனியை யாரும் உண்ணவே கூடாது என்று கூறியதாக மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 11 அருள்வாக்கு 14 காண்கிறோம். இந்த அத்திமரத்திற்கும் அந்நிலை வந்திடாமல் அண்டி வந்தோருக்கு உதவியாக இருக்க இப்பங்கு இருக்கட்டுமே என்றார். இளைஞர்களோ முழுவதையும் இறையடியவரிடம் ஒப்படைத்தவராய் விடை பெற்றனர். எளியோருக்கும் வறியோருக்கும் இளைப்பாறுதல் அளித்து பசி போக்கிடும் இடமாக இல்லங்கள், தொண்டு நிறுவனங்கள் அமைந்திட இறைவா அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் ஆற்றலும் வலிமையும் அளிப்பவர் தூய ஆவியாரே எனும் திடம் கொண்டவர்களாய் நம்பினோருக்கு நலன் பயக்கும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.